இனிமேல் ரேஷன் கார்டை தொலைஞ்சால் கூட ஈஸியாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி நம்ம வந்து கார்டை வந்து வாங்க முடியும். அது மட்டும் இல்லை, பேரை நீக்கினாலும் சரி, பேரை சேர்த்தாலும் சரி, அட்ரஸை மாற்றினா கூட உடனே நம்ம வந்து டூப்ளிகேட் கார்டு அப்ளை பண்ணோன்னா நமக்கு இந்த கார்டு நேரடியாக வீட்டுக்கே வந்துடும். எப்படிங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதுதான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணி வாங்கலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே டிஸ்பிளேல காமிக்கக்கூடிய இந்த வெப்சைட்டுக்கு போங்க. இந்த வெப்சைட் லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிட்டு கீழே ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கன்னு இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது எந்த நம்ம மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா கீ கொடுத்துட்டு பதிவு செய்ய அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஏழு நம்பரில் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு மறுபடியும் பதிவு செய்யன்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கு கீழே அப்படியே ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே ஒரு பட்டன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா பணம் செலுத்துன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பணம் செலுத்துறதுக்கு முன்னாடி ரெண்டு டேட்டா கொடுக்க வேண்டியிருக்கும். அதாவது குடும்ப தலைவருடைய பேர் என்ன, ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட மொபைல் நம்பர் என்ன, ரேஷன் கார்டு நம்பர் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, அதோடைய அமௌண்ட்டு காமிக்கும். அப்படி கீழே வந்தீங்கன்னா யார் இதுக்கு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுடைய பேர் கொடுக்கணும், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும், அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும், இமெயில் ஐடி வந்து கொடுக்கணும். கட்டாயம் கிடையாது, இருந்துச்சுன்னா கொடுங்க. கொடுத்துட்டு இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கேப்சா கீ கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து பே பண்ண சொல்லுவாங்க. பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசிப்ட் ஒன்று இருக்கும். இந்த ரிசிப்டை தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பு கண்டினியூ பண்ண முடியும். இப்போ இது அப்படியே பேக்கில் போங்க. பேக்கில் போனீங்கன்னா பணம் செலுத்து அப்படிங்கிறதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறை தொடரும் அப்படின்னு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ண பார்த்தீங்களா அதே ஸ்டெப் மாதிரி தான் இருக்கும். இங்கே கீழே வந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரீசனுக்காக அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வகைகள் இருக்கும். நீங்கள் வந்து கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நேம் சேஞ்ச் பண்ணேன், இல்லை நேமை ஆட் பண்ணேன், நேமை ரிமூவ் பண்ணேன், அப்படி இல்லைனா அட்ரஸை மாற்றினேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து காரணம் வந்து தமிழில் கூட கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இங்கே குறிப்பு எண் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது பே பண்ணீங்க பார்த்தீங்கன்னா அந்த ரிசிப்ட் நம்பர், அந்த ரிசிப்ட் நம்பரை இந்த குறிப்பு எண் அப்படிங்கிற இடத்துல கொடுங்க. தேதிங்கிறது நீங்கள் எப்போ பே பண்ணீங்களோ அதனுடைய டேட்டை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்கீங்களா, இல்லைனா டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதை இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜேபேக்கில் தான் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும், இல்லைனா பிஎன்ஜியில் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு எம்பிக்கு மேலே அப்லோட் ஆகாது. முடிச்சதுக்கு அப்லோடு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பட்டனை செலக்ட் பண்ணிவிட்டு தொடர அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் கிடைக்கும். இதுதான் நம்ம வந்து அப்ளை பண்ணதுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நகல் குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலையை அறியன்னு இருக்கும். அந்த இடத்துல இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை போட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அப்பப்போ செக் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய கார்டு வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, அனுப்பிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி டூப்ளிகேட் கார்டு உடனே அப்ளை பண்ணால் அப்படின்னா வீடு தேடி வரும்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு இந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போஸ்ட் மூலமாக அனுப்புவாங்க. ஸோ நான் அப்ளை பண்ணிட்டேன், நீங்கள் அப்ளை பண்ணால் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்த இந்த ஆப்ஷன் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நிறைய பேர் ரேஷன் கார்டு வாங்க முடியாமல் இருக்காங்க, டூப்ளிகேட் கார்டு, அவங்களுக்குலாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ரெகுலரான நிறைய அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்முடைய TechWonder சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க.